வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலோட இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாண்டி வேலை செய்யற ஒர்க் ஷாப்போட ஓனர் அவங்கள தேடி வர்றாரு. எனக்கும் அடிக்கடி உடம்பு முடிய மாட்டேங்குதுப்பா, ஒர்க் ஷாப்பை என்னால பாத்துக்க முடியலன்னு அவர் சொல்ல, அச்சச்சோ அப்ப எங்க பொழப்பு என்ன ஆகுறது அப்படின்னு கண்ணன் ப்ரோ கேக்குறாரு. அண்ணே உங்களால முடியறப்போ வாங்க, இல்லாதப்ப நானே வீட்டுக்கு கணக்கு கொண்டு வர்றேன்னு பாண்டியன் சொல்றாரு. அது இல்லப்பா, இப்ப நான் கடையை பூட்டி சாவியை கொடுத்தனா ஓனர் மூணு லட்ச ரூபாய் கொடுத்துருவாரு. நானே லீஸுக்கு தானே எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த மூணு லட்சம் ரூபாய நீயே கொடுத்துட்டு கடையை நடத்துறியா பாண்டி? ஏன்னா எனக்கும் கொஞ்சம் பண தேவை இருக்குங்கிறாரு ஓனர். மூணு லட்சமானு பாண்டி அப்படியே மலைச்சு போறாரு. கடையில இருக்க டூல்ஸ் மத்த பொருட்கள் எதுக்குமே நீ பணம் தர வேணாம்ப்பா. என்னப்பா சொல்ற அப்படின்னு கடை ஓனர் கேட்க, அண்ணே உங்க கடையை நான் எப்படின்னுங்கிறாரு பாண்டி. இருக்கட்டும்பா, இந்த கடையை மொத்தமாவே நீ மட்டும்தான் பாத்துக்கிற. உன்னை நம்பிதான் நான் இந்த கடை பக்கமே வர்றதில்ல. அந்த மூணு லட்சத்தை நீயே கொடுத்துட்டா எனக்கு இருக்கிற பண தேவையும் பூர்த்தியாகும், உனக்கும் நல்லது செஞ்ச மாதிரி ஆச்சு. அதான் அப்படி பண்ணிக்கலாமான்னு யோசிச்சேன் அப்படின்னு கடை ஓனர் சொல்ல, அமைதியா கேக்குற பாண்டி மூணு லட்சமா அப்படின்னு மலைச்சு போய் யோசிச்சுட்டே இருக்காரு. கடைக்காக நிறைய பொருள் வாங்கி போட்டிருக்கேன்பா, அதுக்கெல்லாம் கூட நான் காசு கேட்கல. உன்னோட இத்தனை வருஷ உழைப்புக்கு பரிசாவே நீ வச்சுக்க. கடைக்கான லீஸ் பணத்தை மட்டும் கொடுத்துட்டு கடையை நீயே நடத்துப்பா. லீஸ் அக்ரிமெண்ட்டை நான் உன் பேருக்கு மாத்தி கொடுத்துட்றேன், அப்புறம் இது உன்னோட கடை ஆயிடும். என்னப்பா சரிதானே அப்படின்னு கடை ஓனர் கேட்க பாண்டி என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. நான் கூட என்ன பண்ண போறோம்னு யோசிச்சுட்டு பயந்துட்டு இருந்தேனே, அருமையான யோசனை சொல்லி இருக்கீங்க. தொழிலாளியா இருந்த பாண்டி அண்ணனுக்கு முதலாளியாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்ல ஓனரும் சிரிப்போட பாக்குறாரு. பாண்டி அண்ணன் என்ன யோசிக்கிற, சரின்னு சொல்லுங்கிறாரு கண்ணன் ப்ரோ. டேய் இர்ரா அப்படிங்கிற பாண்டி அவர்கிட்ட திரும்பி, அண்ணே திடீர்னு இப்படி சொன்ன என்னென்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு பாண்டி சொல்ல, இதோ பாரு பாண்டி, நீ உடனே பதில் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. வீட்டுக்கு போய் எல்லார்கிட்டையும் கலந்து பேசிட்டு நல்லா யோசிச்சு சொல்லு. கடையை நான் வேற யாருக்காவது கூட லீஸுக்கு விடலாம், இல்ல வாடகைக்கு கூட விடலாம். ஆனா நமக்கு தெரியாத ஆளுங்களுக்கு கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லப்பா. நீ நம்ம பையன், பல வருஷமா இங்க வேலை பாக்குற, இந்த வாய்ப்பு உனக்கு தான் முதல்ல கிடைக்கணும்னு நினைச்சேன், அதான் கையோட சொல்லணும்னு வந்தேன். வீட்டுல பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்லு, ஆனா கொஞ்சம் சீக்கிரம் சொல்லு. வரட்டுமா அப்படின்னு ஓனர் எழுந்திருக்கிறாரு. வரட்டுமா கண்ணா அப்படின்னு சொல்ல, சரிங்கண்ணே அவரும் தலையாட்ட ஓனர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அவரு போய்கிட்டு இருக்க பாண்டி பயங்கர யோசனையோட பாத்துக்கிட்டே நிக்கிறாரு. கண்ணன் ப்ரோ வண்டியை தாண்டி இந்த பக்கம் வந்து, பாண்டி என்ன அவரு கேட்ட உடனே சரின்னு சொல்லி ஓனர் ஆயிருக்க வேண்டியது தானே, ஏன் அது இதுன்னு இழுக்கிறேன்னு கண்ணன் ப்ரோ கேக்குறாரு. ஏய் மூணு லட்சத்துக்கு எங்கடா போறது அப்படின்னு பாண்டி கேட்க கண்ணன் ப்ரோவும் தலையை குனிஞ்சுக்கிறாரு. கொஞ்ச நேரம் யோசிக்கிறவரு, ஆ பேசாம உங்க வீட்டை வித்துடுறியான்னு கேக்குறாரு. அதுல ஒரு மூணு லட்ச ரூபாய் வராது அப்படின்னு கண்ணன் ப்ரோ கேட்க பாண்டி முறைச்சிக்கிட்டு இருக்காரு. அச்சச்சோ, தேவையில்லாம வாயை விட்டுட்டோமோ அப்படின்னு கண்ணன் ப்ரோ மறுபடியும் தலையை குனிஞ்சுக்கிறாரு. மெதுவா நிமிந்து, இது இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு, இதை விட்டுடாத, அதுக்காக தான் சொன்னேங்கிறாரு. அண்ணே இந்த கடையை விற்கிறாருன்னு வெளியாளுங்களுக்கு தெரிய வந்தா உடனே போட்டி போட்டுட்டு எனக்கு உனக்குன்னு வந்துருவாங்கல்ல, அதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீயே இந்த கடையை லீஸுக்கு எடுத்துரு அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல பாண்டி கொஞ்சம் கலக்கமா எல்லாத்தையும் சுத்தி பாக்குறாரு. யோ பதிலும் சொல்ல மாட்டேங்கிறான், என்ன நினைக்கிறான்னு தெரியலன்னு கண்ணன் ப்ரோ மண்டையை பிச்சுட்டு நிக்கிறாரு. பல்லவன் பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருக்க அந்த பொண்ணு காயத்ரி வேறொரு சைட்ல இருந்து வர்றாங்க. அவங்க வந்து பஸ் ஸ்டாப்ல நிக்க எதேச்சியா திரும்புற பல்லவன் அவங்கள பார்த்துட்டு மறுபடியும் திரும்பிக்கிறாரு. அந்த பொண்ணு ரோட்டை பார்த்துட்டு அங்க இங்க பார்த்துட்டு மெதுவா ஹாய்ன்ற மாதிரி கையை காமிக்கிறாங்க பல்லவனுக்கு. பல்லவனு ஹாய்னு கையை காமிக்கிறாரு. பாவம் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி பல்லவன் அப்பப்ப நிமிந்து பாக்குறாரு. ஈவினிங் காலேஜ் முடிஞ்சு பல்லவன் வீட்டுக்கு வந்துடுறாரு. சோழன் சேர்ல உட்காந்து மொபைல் நோண்டிக்கிட்டு இருக்க, டேய் பல்லவா, நைட்டுக்கு சப்பாத்தி போடுவா தோசை ஊத்துவான்னு கேக்குறாரு சேரன். சப்பாத்தி பண்ணிடுனே அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆ சரின்னு திரும்புறாரு சேரன். அண்ணே ஆளு வேணாண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்ல திடுக்குன்னு திரும்பி பாக்குறாரு. ஆமாண்ணே, உன் ஆளுக்கு ஆளு பிடிக்குங்கிறதுக்காக எங்களுக்கு ஆளுவையே செஞ்சு போட்டு சாகடிக்காதண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல, கடலை அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்கிறாரு பல்லவன். உங்களுக்கெல்லாம் ஓவரா கொழுப்பா போச்சு இல்ல, உங்ககிட்ட கேட்டேன் பாரு, இனிமே நான் செய்யறத தான் நீங்க சாப்பிடணும்னு சேரன் சொல்ல, ஆ டீக்கே டீக்கேண்ணே டீக்கேண்ணே அப்படின்னு சோழன் ஓட்டிட்டு இருக்காரு. ஒருட்டு திரும்பின சேரன் பாண்டி வர்றதை பார்த்துட்டு பாண்டி வர்றான்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரும்புறாரு. பாண்டி மெதுவா நடந்து வர்றதை பார்த்து என்னடான்னு கேக்குறாரு. டேய் என்னடா ஆளே ஒரு மாதிரி இருக்க, காதல சொல்ல தவிக்கிற காதலி மாதிரி நெளியிற, என்னடா அப்படின்னு சோழன் கிண்டல் பண்ணிட்டு இருக்க, உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாரு பாண்டி. சொல்லுடான்றாரு சேரன். அவரை எப்படி சொல்றதுன்னு தயங்கிட்டே நிக்க, அண்ணே என்னண்ணே உனக்கும் வானதிக்கும் பிரேக்கப் ஆயிருச்சா அப்படின்னு பல்லவன் கேக்குறாரு. ஆ வெரி குட் நியூஸ், ட்ரீட் எப்போ அப்படின்னு உருப்படாத சோழன் சொல்ல, டேய் சும்மா இருங்கடா, இப்படியாடா பேசுவீங்க அப்படின்னு சேரன் கேட்க ரெண்டு பேரும் நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. நீ சொல்றா பாண்டி அப்படின்னு சேரன் கேட்க, டேய் வேற என்னதான்டா விஷயம் சொல்லுடா, சீக்கிரம் சொல்லுடாங்கிறாரு சோழன். ஒருவேளை நிஜமாவே வானதி பிரெக்னென்ட் ஆயிட்டாலோ அப்படின்னு சோழன் கேட்க பாண்டி பலார்னு ஒரு அறை விட்டுருந்தா நல்லா இருக்கும். ஆனா அவர் அதை செய்யாம ஏன்னு மிரட்டலோட நிறுத்திக்கிறாரு. ஏய் சாரி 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 அப்படின்னு சோழன் சொல்ல, ஏய் கொஞ்சம் அமைதியா இருடா சோழா, அவன் தான் ஏதோ சொல்ல வர்றான்ல அப்படின்னு சேரன் கேட்க, அடங்காத கரடி சோழன் ஆ சரி சரி சொல்லு சொல்லுங்கிறாரு. கொஞ்சம் அவங்களையும் கூப்பிடுங்கிறாரு பாண்டி. எவங்கள அப்படின்னு யோசிச்சுட்டே சோழன் இப்படி இப்படின்னு பார்த்துட்டு யாருன்னு கேக்குறாரு. பாண்டி எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்க, அண்ணே அண்ணிய கூப்பிட சொல்லுது அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஓ உங்க அண்ணியையா? ம் அப்படின்னு அவர் தென்னாவட்டா உட்காந்துருக்க, டேய் கூப்பிடுறாங்கிறாரு பாண்டி. டேய் என்னடா, எதுக்குடா எல்லாரையும் வர சொல்லிக்கிட்டு இருக்க? ஒருவேளை யாருக்கும் தெரியாம வானதிய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டியா என்ன அப்படின்னு சோழன் கேட்க, டேய் இது வானதி விஷயமே கிடையாதுடா, நீ கொஞ்சம் வானதி டாபிக்கை விடுறியா அப்படின்னு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சொல்றாரு பாண்டி. அப்புறம் வேற என்னவா இருக்கும் அப்படின்னு சோழன் கேட்க, டேய் கொஞ்சம் சும்மா இருக்கியாடா அப்படின்னு சேரன் மிரட்டுறாரு. உருப்படுறவன் வேற எதையாவது பத்தி பேசுவான், யோசிப்பான். ஆனா உருப்படாத சோழன் வேற எதை பத்தி பேச போறாரு? இருடா நான் கூப்பிடுறேங்கிற சேரன் நிலா அப்படின்னு கூப்பிட அண்ணேங்கிறாங்க. நிலா அப்படின்னு மறுபடியும் கூப்பிட சொல்லுங்கண்ணே அப்படின்னு நிலாவோட வாய்ஸ் வருது. கொஞ்சம் இங்க வாப்பா, பாண்டி ஏதோ சொல்லணுமான்னு கூப்பிடுறாரு சேரன். இதோ வரேன்னு அப்படின்னு நிலா வர இங்க வாப்பான்னு கூப்பிடுறாரு. என்னாச்சுன்னு என்ன கேட்க, உங்ககிட்ட பாண்டி ஏதோ சொல்லணும்னு சொன்னான் அப்படின்னு சேரன் சொல்ல, என்ன பாண்டின்னு கேக்குறாங்க நிலா. எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு எச்சில் முழுங்கிக்கிட்டு உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லணுங்கிறாரு பாண்டி. டேய் இதையே தாண்டா சொல்லிக்கிட்டே இருக்கிற, விஷயம் என்னன்னு சீக்கிரம் சொல்லுடா அப்படின்னு வெட்டி ஆபீசர் சோழன் கேட்க, சொல்றேன்டா அப்படிங்கிற பாண்டி, நான் வேலை பார்க்குற மெக்கானிக் ஷாப் ஓனரு இன்னைக்கு கடைக்கு வந்தாரு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, ஆ சரி அப்படின்னு சோழன் சரி கொட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த கடையில நான் ரொம்ப வருஷமா வேலை செய்யறேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் அதான் எங்க எல்லாருக்குமே தெரியுமேடா அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா அப்படின்றாங்க. டேய் நான் அவங்களுக்கு சொல்றேன்டா அப்படின்னு பாண்டி சொல்ல, அப்படியா ம் அப்படின்னு வாயை மூடிக்கிறாரு சோழன். ஒழுங்கா பேச விடவே மாட்டீங்களா? குறுக்க குறுக்க ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பீங்களா? கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு காரி துப்பாத குறையா திட்டுறாங்க நிலா. ஆ சரிங்க ஓகேங்க அப்படிங்கிற சோழன் நீ கண்டினியூங்கிறாரு. வாயை மூடுன்னு சொன்னதுக்கே மூணு வரி பேசுறாரு சோழன். நீங்க சொல்லுங்க பாண்டின்னு நிலா சொல்ல, அந்த கடை ஓனர் அந்த கடையை லீஸுக்கு தான் எடுத்து நடத்துறாரு அப்படின்னு பாண்டி சொல்ல, உம்முன்னு தலையாட்டுறாங்க நிலா. இப்ப அவர் இருக்க நிலைமைக்கு மெக்கானிக் ஷாப்பை நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு பாண்டி சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி சேரன் பார்க்க கெக்க பிக்கன்னு திடீர்னு லூஸ் மாதிரி சிரிக்கிறாரு சோழன். ஏய் அப்ப உனக்கு வேலை போயிடுச்சா அப்படின்னு சோழன் சந்தோஷமா சிரிச்சுட்டு கேட்க, எல்லாரும் சோழனை தான் முறைச்சிட்டு இருக்காங்க. பக்கத்துல நிக்கிற நிலா பட்டார்னு பொடனில ஒண்ணு வைக்கலாம், இதுக்காடா இவ்வளோ பில்டப் பண்ண அப்படின்னு அவரு மறுபடியும் சிரிக்க, டேய் சோழா சும்மா இருடாங்கிறாரு சேரன். வேலை போயிருச்சானே இவன் அப்படிங்கிற சோழன் அப்படியே நிலாவை பார்க்க அவங்க முறைக்கிற முறையில அப்படியே ஆஃப் பண்றாரு. வாயை மூடி அதுக்கு ஜிப்பு போடுங்க அப்படிங்கிற மாதிரி நிலா ஜாடையில காட்ட, ம் ஓகேங்கிறவரு வாயில வரல வைக்கிறாரு. பாண்டி வேலை போனதுக்காடா இப்படி தயங்குற இந்த வேலை போனா என்னடா, உனக்கு தான் தொழில் நல்லா தெரியும்ல, அதை வச்சு வேற எங்கேயாவது கூட வேலை பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிறாரு சேரன். அது இல்லைண்ணே அப்படின்னு பாண்டி தயங்கிட்டு இருக்க வாயிலிருந்து விரல் எடுத்துட்டு, டேய் அப்புறம் என்ன வேற என்னடா அப்படின்னு சோழன் ஆரம்பிக்க பட்டார்னு ஒன்று கையில வச்சு அமைதியா இருங்கன்னு சொல்றேன்ல, பேச விடாம நொய்யி நொய்யின்னுகிட்டு அப்படின்னு நிலா திட்ட, அம்மா அப்படின்னு அடிப்பட்ட கையை தேய்ச்சிக்கிட்டே சரிங்கிறாரு சோழன். பல்லவன் கிட்ட திரும்பி என்னடா அடிக்கிறா அப்படின்னு நியாயம் சொல்ல சும்மா இருனாங்கிறாரு பல்லவனும். நீங்க சொல்லுங்க பாண்டி நிலா கேட்க, ஓனர் என்ன சொல்றாருன்னா அவரால் அந்த கடையை எடுத்து நடத்த முடியலையா, அதனால லீஸ் பணத்தை மட்டும் கொடுத்துட்டு என்ன அந்த கடையை எடுத்து நடத்த சொல்றாருன்னு முடிச்சிடுறாரு பாண்டி. இடத்தோட ஓனர் கிட்ட அவரே பேசிடுறேன்னு சொன்னாரு அப்படின்னு பாண்டி சொல்ல எல்லாரும் அப்படியே யோசனையா நின்னுடுறாங்க. ஏய் சூப்பர் விஷயமா இருக்கே இது அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, ஓ முதலாளி ஆக போறியா, கங்க்ராட்ஸ்டா பாண்டி அப்படின்னு கையை நீட்டுற சோழன், கையை கொடு, ஆ கையை கொடு, கையை குடுறா குடு அப்படின்னு பாண்டியோட கையை இழுத்து செகண்ட் கொடுக்குறாரு. ஆ அப்படின்னு ஒரு பெருமையா சாஞ்சு உட்காந்துக்க, இது நல்ல விஷயம் தானேடா பாண்டி, இதை ஏன்டா இப்படி இழுத்து இழுத்து சொல்றேன்னு சேரன் கேக்குறாரு. நீ ஒரு மெக்கானிக் ஷாப் தனியா ஆரம்பிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும்னு நாமெல்லாம் கூட பேசியிருக்கோம்ல அப்படின்னு சேரன் சொல்ல ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காரு சோழன். நிலா பல்லவன் ரெண்டு பேரும் சிரிப்போட பார்த்துட்டு இருக்க, சரி அந்த லீஸ் பணம் எவ்வளோ ஆகும்னு சொல்றாரு அப்படின்னு சேரன் கேட்க, அவரு லீஸ் எடுக்கும்போது மூணு லட்சம் கொடுத்து எடுத்திருக்காரு, அந்த அமௌண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு லீஸ் அக்ரிமெண்ட்டை மாத்திக்க சொல்றாரு அப்படின்னு பாண்டி சொல்ல, மூணு லட்சமான மனசுக்குள்ள சொல்லிக்கிறவரு சரிடா நல்ல விஷயம் தானே பண்ணிக்கலாம்டா அப்படின்னு சேரன் சிரிப்போட சொல்றாரு. அண்ணே மூணு லட்சம் கம்மி தானே என்ன அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் மூணு லட்சம் கம்மியா, அவ்வளவு பணம் நம்ம கிட்ட எங்கடா இருக்கு அப்படின்னு பாண்டி கேட்க, டேய் பாண்டி அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு அப்படிங்கிறாரு சேரன். இல்லைண்ணே நான் அந்த கடையை எடுத்து நடத்துறதெல்லாம் நல்ல விஷயம்தான், ஆனா மூணு லட்சம்னு சொன்னதுதான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குண்ணே அப்படிங்கிறாரு பாண்டி. டேய் மூணு லட்சம்லாம் ஜுஜூபி மேட்டர்டா, நீ முதலாளி ஆக போற, மூணு லட்சம்லாம் ஒரு விஷயமாடா அப்படிங்கிறாரு சோழன். பாண்டி நிஜமாவே இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இப்படிதான் அடுத்தடுத்து மேலே போக முடியும். முதல்ல லீஸுக்கு எடுக்கணும், அப்புறம் இடத்தையும் சொந்தமா வாங்க பார்க்கணும், அப்புறம் உங்க கடைக்கு பிரான்சைசி ஓபன் பண்ணணும், இப்படிதான் வளர முடியும்னு நிலா சொல்லிட்டு இருக்க. ம் அப்படின்னு சோழன் பெருமையா தலையாட்டிட்டு இருக்காரு. அதுக்கான ஸ்டெப்பிங் ஸ்டோன் தான் இந்த ஒர்க் ஷாப் அப்படின்னு நிலா சொல்ல என்ன சொல்றதுன்னு தெரியாம நிக்கிறாரு பாண்டி. அதெல்லாம் ஓகே தாங்க, பணத்துக்கு தான் யோசிச்சேங்கிறாரு பாண்டி. டேய் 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 அதெல்லாம் பாத்துக்கலாம்டா அப்படின்னு ஏதோ பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்க போற மாதிரி சொல்றாரு சோழன். பாண்டி உடனே மூணு லட்சம் ஏற்பாடு பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா பாத்துக்கலாம்டா, முடியாததுன்னு இல்ல, வேணும்னு முடிவு பண்ணிட்டா அதையெல்லாம் எப்படியாவது ஏற்பாடு பண்ணிக்கலாம்டா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல அப்படின்னு சேரன் தைரியம் கொடுக்கறாரு. ஆமா நாம இத்தனை பேர் இருக்கோம்ல, பாத்துக்கலாம், நீங்க கடையை லீஸுக்கு எடுத்துட்டதா நினைச்சுக்கோங்க, கண்டிப்பா அந்த கடை உங்களுக்கு தாங்கிறாங்க நிலா. பாண்டிக்கு ரொம்பவே தயக்கமா இருந்தாலும் இவங்கெல்லாம் கொடுக்குற தைரியம் கொஞ்சம் நிம்மதியா இருக்க சரின்னு சிரிச்சு தலையாடுறாரு. உடனே சேர விட்டு எழுந்திருக்கிற சோழன், டேய் டேய் சிரிப்ப பாரு சிரிப்ப பாரு, அழகேண்டா நீ செல்ல குட்டி அப்படின்னு சோழன் பாண்டிய கொஞ்சிட்டு இருக்காரு. நம்மளால லீஸுக்கு எடுக்க முடியுமான்னு தெரியல, ஆனா என்ன நம்பி கடையை லீஸுக்கு கொடுக்குறேன்னு அவர் கேட்டதே சந்தோஷமா இருந்தது அப்படின்னு பாண்டி சொல்ல, அதெல்லாம் வழி பொறக்கும்டா பாண்டி, நிலா சொன்ன மாதிரி அந்த கடை ஒண்ணுதுன்னு நினைச்சுக்கோ, பணம்லாம் எப்படியாவது ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சேரன் சொல்ல, கவலைப்படாதடா பாத்துக்கலாம் அப்படின்னு சோழன் வாயால வடை சுட்டுட்டு இருக்காரு. பாண்டி மட்டும் கொஞ்சம் கலக்கமும் தயக்கமுமா நின்றுட்டு இருக்க எல்லாரும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. சோழன் கையில ஒரு சின்ன ரோலை வச்சுக்கிட்டு இதை எப்படியாவது நிலா கிட்ட கொடுக்கணும், இதை கொடுத்தா வாங்குவாளா இல்ல திட்டுவாளான்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வெளியில நடந்துட்டு இருக்காரு சோழன். ஒருவேளை திட்டிட்டா என்ன பண்றது அப்படின்னு என்னமோ இப்பதான் வாழ்க்கையில புதுசா நிலா கிட்ட திட்டு வாங்க போற மாதிரி யோசிச்சுட்டு நிக்கிறாரு சோழன். அப்போ அங்க வர்ற நிலா சோழனை பார்த்துட்டு சோழன் சோழன்னு கூப்பிடுறாங்க. அது ஜடம் மாதிரி நின்னுட்டு இருக்க சோழன் அப்படின்னு கையில தட்ட ஆ அப்படின்னு திரும்புறாரு. அடுத்த செகண்டே சுயநினைவு வந்து ஆ அப்படின்னு கையை பின்னுக்கு மறைக்கிறாரு. சொல்லுங்க, கூப்பிட்டுட்டு அமைதியாவே இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க நீங்க எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க, என்னோட பிரச்சனையை கூட உங்க பிரச்சனையா நினைச்சு சால்வ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுச்சு அதுக்காக அப்படின்னு சோழன் இழுத்துட்டு இருக்க, அதுக்காக அப்படிங்கிறாங்க நிலா. அதுக்காக ஒரு பர்ஃப்யூம் வாங்கினேன் அப்படின்னு சோழன் டொங்கின்னு மறைச்சு வச்சிருந்ததை எடுத்து நீட்ட, நிலா வினோத ஜந்துவை பாக்குற மாதிரி பார்த்துட்டு, பர்ஃப்யூமா? நீ பண்ணின வேலைக்கு கிஃப்ட் வேற வாங்கிக்குவாங்களா உங்ககிட்ட இருந்து? உன் மூஞ்சிக்கு பர்ஃப்யூம் ஒன்று தான் கேடு, என்ன நினப்பில் அதை போய் நான் வாங்கிக்குவேன் நினச்சி வாங்கிட்டு வந்திருக்க? பர்ஃப்யூம் வாங்கி கொடுக்க நீ யாரு? யாரை கேட்டு இதெல்லாம் பண்ண? நான் பர்ஃப்யூம் வாங்கிக்குவேனா? நீ பர்ஃப்யூம் கொடுத்தா நான் வாங்கிக்குவேனா? நீ என்ன பண்ணாலும் நான் மன்னிப்பனா? யார்ரா யார்ரா நீ அப்படின்னு நிலா கான்கேவ் மிரர் மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு மிரட்டு மிரட்டு மிரட்டு, ஐயோ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுருங்க விட்டுருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சோழன் பயங்கரமா தலையும் கையையும் ஆட்டிட்டு கையை எடுத்து பாக்குறாரு. ஐயையோ கனவா அப்படின்னு இருக்கு அவருக்கு. அவருக்கு கனவுக்கே மூச்சு வாங்குது. ஐயோ அப்பா ஆ என்ன கனவுடா இது அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிறாரு. நான் காண்ற கனவே இவ்வளவு பயங்கரமா இருக்கே, இவ எப்படி ரியாக்ட் பண்ண போறாளோ தெரியலையே, ஆ வேற எப்படி கொடுக்கறது, கொடுப்போம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே பேசிக்கிற சோழன், நிலா இது உங்களுக்காகங்க அப்படின்னு மண்டி போட்டுக்கிட்டு முன்னாடி நீட்டி ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ நிலா வாசப்படியை தாண்டி வெளியே வர்றாங்க. நிலா இது உங்களுக்காக அப்படின்னு இன்னொரு டைரக்ஷன்ல நீட்டி பாக்குறாரு. அடுத்து அவங்க சோழனை நோக்கி நடந்து வந்துட்டு இருக்க சட்டைக்குள்ள வச்சு வெளியே டக்குன்னு எடுக்கிறாராமா. இது உங்களுக்காக அப்படின்னு அவரு டிசைன் டிசைனா ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்க நிலா வந்து நின்னுடுறாங்க. உடனே படக்குன்னு பின்னாடி மறைச்சிக்கிறாரு. என்ன பண்றீங்கன்னு நிலா கேட்க மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு, அது சும்மா ஒன்னும் இல்லைங்க சும்மா அப்படியே அப்படின்னு சோழன் சொல்ல, இல்ல தனியா நின்று என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தீங்க, மோனா ஆக்டிங்கா அப்படின்னு நிலா கேட்க, அதெல்லாம் இல்லைங்க, சும்மா தான் அப்படியே அப்படின்னு அவர் டன் டன்னா வழிஞ்சிட்டு இருக்க ஓகே ஓகேன்னு நிலா திரும்புறாங்க. ஐயோ போறாளே அப்படின்னு பதற சோழன் நிலான்னு வேகமா கூப்பிட்டுடுறாரு. நிலாவும் டக்குன்னு ஷாக் அடிச்ச மாதிரி திரும்பி பாக்குறாங்க. என்ன இந்த டம்மி பீஸ் இவ்வளோ வேகமாலாம் கூப்பிடுதுன்னு. ஒரு நிமிஷம் அப்படின்னு சோழன் சொல்ல என்னன்னு கேக்குறாங்க நிலா. புசு புசுன்னு பெருமூச்சு எடுத்து தன்னை சமன் பண்ணிக்கிட்டு டன்டடைன் அப்படின்னு கையை நிலா முன்னாடி நீட்டுறாரு. நிலா அவரோட கையையும் முகத்தையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்காங்க. ஆ அப்படின்னு அவர் தலையாட்ட என்ன ஆ என்ன அப்படின்னு கையை நீட்டி கேக்குறாங்க. அப்பதான் சோழன் அவரோட கையை பாக்குறாரு. வெறுங்கையை குவிச்சு வச்சிட்டு இருக்காரு. கையை பார்த்துட்டு ச ச சாரிங்க, எங்க வச்சேன் அப்படின்னு பின்னாடி இடுப்புல எல்லாம் தேடி பார்த்துட்டு சுத்தி பார்க்க கீழே கிடக்காது. உடனே குனிஞ்சு எடுத்து இந்தாங்கன்ற மாதிரி நீட்ட வெடுக்குன்னு புடுங்குறாங்க நிலா. இப்படி இப்படின்னு திருப்பி பார்த்துட்டு ஐ பர்ஃபியூமா அப்படின்னு அவங்க பார்த்துட்டு இருக்க ஆ ஆமாங்கிறாரு சோழன். என்ன திடீர்னு அவங்க கேட்க இல்ல நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கே தெரியும்னு சோழன் சொல்ல ஓ தெரியுமா அப்படின்னு படுக்கிண்டலா கேக்குறாங்க நிலா. ஆமாங்க, அந்த காயத்ரி விஷயத்துல நான் பண்ணினதெல்லாம் மகா முட்டாள்தனம்னு பின்மண்டையில ஒரு அடி அடிச்சுக்கிறாரு. ஏதோ லூசு மாதிரி யோசிச்சு இப்படிலாம் பண்ணிட்டேன். ஆனா நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் என் பிரச்சனைய உங்க பிரச்சனையா நினைச்சு நீங்க எனக்காக எல்லாத்தையும் சால்வ் பண்ணீங்க. உங்களை நிறைய சங்கடப்படுத்திட்டேன்னு எனக்கு தெரியுது. உங்ககிட்ட நான் ஏற்கனவே அதுக்கு சாரி கேட்டுட்டேன். இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு தோணுச்சா அதான் அப்படின்னு நீட்டி முழக்கிறாரு சோழன். ம் thanks அப்படின்னு நிலா சுறுசுறுன்னு முகத்தை வச்சுட்டு சொல்ல என்ன thanks ஆகுறாரு அவரு. நேத்து தான் பர்ஃப்யூம் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன், நீங்களே வாங்கி கொடுத்துட்டீங்க, தேங்க்யூன்னு நிலா சொல்லிட்டு திரும்பி போறாங்க. என்ன திட்டாம போறா அப்படின்னு சோழன் யோசிச்சுட்டே நிக்க அவங்க வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. உடனே தாடியை தடவிக்கிட்டு இது நல்லா இருக்கே, இது என் இமேஜினேஷன்லயே இல்லையேப்பா அப்படின்னு வரல கடிச்சிட்டு இருக்கவர் உடனே சந்தோஷமாயி ஐயோ என்னவோ போல இருக்குடா சோழா அப்படின்னு தலையை பின்னுக்கு கட்டிக்கிட்டு குத்தாட்டத்துக்கு ரெடி ஆகிறவரு அப்படியே நின்னுடுறாரு. அடுத்த நாள் பொழுது விடியுது. சோழன் மொபைலை பார்த்துட்டு டீயை குடிச்சிட்டு இருக்க பல்லவன் உட்கார்ந்த சைஸ்லயே தூங்கிட்டு இருக்காரு. நிலா ரூம்ல இருந்து வெளியே வர கிச்சன்ல இருந்து வர்ற சேரன் நிலா டீ குடிக்கிறியாப்பான்னு கேக்குறாரு. இல்லன்னே வேணானே, நான் அப்புறமா குடிக்கிறேங்கிறாங்க. நிலா சுத்தி பார்த்துட்டு பாண்டி எங்கண்ணே, அவர் என்ன எழுந்திருக்கலையான்னு நிலா கேக்குறாங்க. காலையில எழுந்துட்டான், காலையில ஒரு போன் வந்துச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு கஸ்டமர் ஃபோன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், அதான் போயிருக்காங்கிறாரு சேரன். அப்படியே திரும்புற நிலா சோழனை பார்த்துட்டு மிஸ்டர் சோழன் அப்படின்னு கூப்பிட அவரு அப்படின்னு பாக்குறாரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, காலையிலேயே ஃபோன் பார்க்காம உங்களால இருக்க முடியாதா அப்படின்னு கேட்க அவரு இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் நண்பர்கள் அதிகம், எந்திரிச்சதும் முக்கியமான கஸ்டமர்ஸ் ஃப்ரெண்ட்ஸு இவங்கெல்லாம் குட் மார்னிங் அனுப்புவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணணும்ல, அப்பதானே பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சோழன் சொல்ல ஆமா ஆமா அண்ணன் ஃப்ரெண்ட்ஷிப்பு பிஸ்னஸ் எல்லாத்தையும் பொண்ணுங்களோட தானே மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு கேவலமா கலாய்ச்சி விடுறாரு பல்லவன். நிலா வர்ற சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு பார்க்க, அந்த போனை வாங்கி பாருங்க, ஃபுல்லா பொண்ணுங்க கான்டாக்ட்ஸ் தான் அப்படின்னு போட்டு விட்டுக்கிட்டே இருக்காரு பல்லவன். நிலா முறைச்சிட்டு இருக்க, ஏண்டா டேய் டேய் சும்மா இருக்க மாட்டியாடான்னு சோழன் பார்த்துட்டு இருக்காரு. ஏண்டா சோழா அப்படியாடா, எங்க போனை காட்டு அப்படின்னு சேரன் கையை நீட்ட, அண்ணே சும்மா இருண்ணே, அவன் தான் சொல்றான்னு நீயும் வந்து கேப்பியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டேய் பல்லவா சும்மா இருடாங்கிறாரு சோழன். அண்ணே அண்ணே இல்லைன்னு தான் சொல்லுது, போனை காட்டுதா பாரு அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் நீ தூங்கி தானே வழிஞ்சுக்கிட்டு இருந்த, ஓரமா போய் தூங்கு போன்னு மிரட்டுறாரு சோழன். கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களான்னு சோழனை பார்த்து நிலா சொல்ல, உன்னே தான் சொல்றாங்க கேட்டுச்சா அப்படின்னு சோழன் பல்லவன் பக்கம் கையை காட்ட, நான் உங்களை தான் சொல்றேன் அப்படின்னு நிலா சொல்ல, என்னே வா சரி அப்படின்னு அப்படியே அடங்கிக்கிறாரு சோழன். அண்ணே மெக்கானிக் ஷாப் விஷயமா பாண்டி சொல்லியிருந்தார்ல அப்படின்னு நிலா கேட்க, ஆ ஆமாப்பாங்கிறாரு சேரன். நானும் அதை பத்தி தான் ராத்திரி பூரா யோசிச்சுட்டு இருந்தேங்கிறாரு சேரன். அது நல்ல டீலான்னு நிலா கேட்க, ஆ நல்ல டீல் தான்ப்பா, அவன் வேலை பார்க்குற கடைக்கு அவனே ஓனர் ஆகிற வாய்ப்பு இல்ல, அது ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்னு சேரன் சொல்ல, நிலா ஏதோ யோசனையா திரும்புறாங்க. இதுல ப்ராஃபிட் எல்லாம் வரும்ல அப்படின்னு நிலா கேட்க, ஏங்க அதெல்லாம் நல்ல லாபம் வருங்க, இப்பவே அந்த கடைக்கு எல்லாமே டாப் டு பாட்டம் பாண்டி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஓனர் வாரத்துக்கு ஒரு முறை வந்து காசு மட்டும்தான் வாங்கிட்டு போறாரு, கடை அவனுக்கே கிடைச்சிட்டா அது அவனுக்கு நல்ல லாபம் தானேங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமாப்பாங்கிற மாதிரி சேரனும் பாக்குறாரு. கொஞ்ச நாள்ல கடையும் நல்லா நடத்தி கடனை அடைச்சிட்டானா நல்ல லாபம் பார்க்கலாங்க, அதுக்கப்புறம் வர்றதெல்லாமே லாபம் மட்டும்தானே அப்படின்னு சோழன் சொல்ல, அப்போ கடையை நம்ம பாண்டிக்கு லீஸ் எடுத்து கொடுக்கலாம்னே அப்படின்னு நிலா சொல்ல, ஆ அப்படின்னு தலையாட்டுறாரு சேரன். பாண்டி காசு இல்லைன்னு யோசிக்கிறாரு. நாமெல்லாம் ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு நிலா கேட்க, ஆ ஆமாண்ணே நானும் என் சைடு ஏதாவது அரேஞ்ச் பண்றேங்கிறாரு சோழன். யாருண்ணே நீயா, நம்புற மாதிரி அண்ணே இருக்கு அப்படின்னு பல்லவன் கலாச்சு விட, ஏய் உன்னை அப்பவே உள்ள போன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற சோழன் நிலாவே இந்த டாபிக் எடுக்கிறா. நாம இப்ப போய் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணோன்னா அவ என் மேல இம்ப்ரெஸ் ஆயிடுவாள்ல அப்படின்னு தனக்கு தானே யோசிக்கிற சோழன், அண்ணே நான் என் ஓனர்கிட்ட கேட்கிறேன், கேட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அவரை சந்தோஷமா ஆச்சரியமா பாக்குற சேரன், டேய் நிஜமாதான் சொல்றியான்னு கேக்குறாரு. அண்ணே நீ இப்படி ஷாக்கெல்லாம் கேட்காதண்ணே, நான் என்னைக்குமே எதுக்குமே இந்த வீட்டுல பார்ட்டிசிபேட் பண்ணதே இல்லையா என்ன அப்படின்னு சோழன் கேட்க, அப்படி இல்லடா அப்படின்னு யோசிக்கிறாரு சேரன். நான் தர்றேனே, பாவம் பாண்டிக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நான் எப்படின்னு ஷேர் பண்ணாம இருப்பேன் அப்படின்னு சோழன் பெரிய தியாகி மாதிரி சொல்ல, அட பரவாயில்லையேன்னு பார்த்து சந்தோஷப்படுறாரு சேரன். நம்ப முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு பல்லவன். அண்ணே நானும் என் சைட்ல இருந்து ஏதாவது அரேஞ்ச் பண்றேன்னு அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ அதெல்லாம் எதுவும் வேண்டாம்ப்பா, நீ எதுக்கு தேவையில்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சேரன் சொல்ல, இல்லைன்னே எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நானும் ரெடி பண்றேங்கிறாங்க நிலா. சரி பாத்துக்கலாம் விடுப்பா, எப்படியாவது அந்த கடையை அவனுக்கு லீஸுக்கு எடுத்து கொடுத்து அவனை நல்லபடியா செட்டில் பண்ணிடணும் அப்படின்னு சேரன் சொல்ல, எல்லாரும் ஏதாவது பண்றீங்க, அப்ப நானும் ஏதாவது பண்ண வேணாமா அப்படின்னு பல்லவன் கேட்க, போய் தூங்குற வேலையை பாருங்கிறாரு சோழன். பல்லவன் முறைக்க, ஆமா இவர் அக்கௌண்ட்ல பல லட்சம் இருக்கு, அதுல சில லட்சத்தை எடுத்து கொடுத்து பாண்டிக்கு கடை வச்சு கொடுக்க போறாரு. டெய்லி நீயே நூறுரூவா அண்ணங்கிட்ட பாக்கெட் மணி வாங்கிட்டு இருக்கிற, நீ காசு கொடுக்க போறியா பாண்டிக்கு அப்படின்னு சோழன் ரொம்ப கேவலமா சொல்றாரு. ஆ இப்ப பாரு இரு வர்றேன் அப்படின்னு பல்லவன் ரூம்குள்ள போக, சொன்ன மாதிரியே தூங்க போறானோ அப்படின்னு சோழன் ஆர்வமா பார்த்துட்டு இருக்காரு. எங்க போறான் இவன் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே இருக்க ரூம்குள்ள போன பல்லவன் வெளியே வர்றாரு. உள்ள போனவர் கையை கொண்டு வந்த நிலா முன்னாடி நீட்டி அதை விரிக்க அதுக்குள்ள ஒரு கோல்டு ரிங் இருக்குது. தெரிச்சு போய் பார்க்க, இது என் பிறந்த நாளைக்கு சேர் என்னை வாங்கி கொடுத்தது, இதை என் பங்கா நான் கொடுக்குறேன், மோதிரத்தை தர்றேன்னு நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் பல்லவா இதை கொண்டு போய் உள்ளர வைடா, பெரிய மனுஷன் மாதிரி பங்கு கொடுக்குறானா, அது உனக்காக நான் வாங்கி கொடுத்ததுடா, எடுத்துட்டு போய் உள்ளர வையே, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நாங்க இருக்கோம்ல அப்படின்னு சேரன் சொல்ல, நிலாவும் ஒரு மாதிரி பெருமையா சிரிக்கிறாங்க பல்லவனை பார்த்து. இல்லண்ணே பாண்டியண்ணனுக்கு நான் எதுவும் செய்ய வேணாமா அப்படின்னு பல்லவன் கேட்க, டேய் பல்லவா நீ படிச்சு நல்ல பெரிய வேலைக்கு போய் நல்லா சம்பாதிப்பல்ல, அப்ப வீட்டுல இருக்க எல்லாருக்குமே உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை எல்லாருக்கும் செய், இப்ப எடுத்துட்டு போய் உள்ளர வை போங்கிறாரு சேரன். உன்னோட ஆர்வமும் அக்கறையும் எங்களுக்கு நல்லா புரியுது, ஆனா நாங்களே இதெல்லாம் பாத்துக்கிறோம் பல்லவா, பாண்டிக்கு அந்த மெக்கானிக் ஷாப்பை லீஸுக்கு எடுத்து கொடுக்குறோம் ஓகே அப்படின்னு நிலா கேட்க பல்லவனும் ம் அப்படின்னு தலையாட்டுறாரு. நாளைய ப்ரோமோவில் என்ன பாண்டி வர சொன்னேன்னு கேட்டுக்கிட்டே வந்து உட்கார்றாங்க வானதி. ஓனர் என்னையவே இந்த கடையை எடுத்து நடத்த சொல்றாரு வானதி அப்படின்னு பாண்டி சொல்ல, இத சொல்லவா வர சொன்ன, வாழ்க்கையில முன்னேறணும்னா நல்ல பெரிய கம்பெனில வேலைக்கு போகணும், அதுதான் பெஸ்ட் ஐடியா, இதெல்லாம் மொக்க ஐடியா அப்படின்னு முகத்தை கேவலமா வச்சுக்கிட்டு சொல்றாங்க வானதி. கேக்குற பாண்டியோட முகம் அப்படியே சுருங்கி போயிடுது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.